ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்னோடய சேனலில் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நான் மாவடு, ஆவக்காய் மாங்காய், கட் மேங்கோ பிக்கிள், நெல்லிக்காய் ஊறுகாய் எல்லாமே போட்டு என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக போட்டு அன்றைக்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்பவும் ஈஸியான ரெசிபி. இது நம்ம வந்து ஊற வைக்க வேண்டாம், வெயிலில் காய வைக்க வேண்டாம், நம்ம அன்றைக்கே போட்டு அன்றைக்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதுக்கு இன்றைக்கி பத்துலேருந்து பன்னெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இந்த எலுமிச்சம்பழம் சின்ன சைஸில் இருக்குது. இது ஆக்சுவலாக எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்சது. இது சின்ன சைஸாக இருக்கும்போது நான் எடுத்துட்டேன். அதனால் இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு க்ளீனான கிளாத்தில் தொடச்சிட்டு இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சைஸ் சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு பீஸாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இதை நாலு பீஸாக கூட கட் பண்ணி நீங்கள் ஊறுகாய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதை ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுட்டுலாம். இந்த ஊறுகாய் போடுறது ரொம்ப ஈஸி. இதை வந்து அன்றைக்கே போட்டு நம்ம அன்றைக்கே தயிர் சாதம் சப்பாத்திக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை நம்ம வந்து ரெண்டு நாள் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு அந்த மாதிரிலாம் சிரமப்பட வேண்டாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்ச எலுமிச்சம்பழ துண்டுகளை சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ஏன் எண்ணெயில் வதக்குறோம்னு சொன்னால் நம்ம இதை போட்டுட்டு அன்றைக்கே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இதை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம்னு சொன்னால் எலுமிச்சம்பழம் நல்லா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் நம்ம போடுற மசாலா எல்லாமும் அதில் நல்லா இறங்கி காரம் நல்லா நம்ம வந்து அது உள்ள காய்க்குள்ளே இறங்கி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் சேர்த்து காயோடு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கும் போது எலுமிச்சம்பழம் நல்லாவே சாஃப்டாகிடும். எலுமிச்சம்பழம் வந்து ஊறுகாய் வந்து டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெந்தய பொடி, கடுகுத்தூள் எல்லாமே இப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் ரெடிமேடாகவே கிடைக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இது ரெண்டோட ரெசிபி நான் கொடுத்துருக்கேன், பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசாலாவோடு சேர்த்து காயையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கல் உப்பை ஆட் பண்ணிடலாம். இதுக்கு எப்படி ஐம்பதுலேருந்து எழுபத்தைந்து கிராம் அளவுக்கு கல் உப்பு தேவைப்படும். இதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிடலாம். கல் உப்பு ஆட் பண்ணாலே எலுமிச்சம்பழம் நல்லாவே சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ஊறுகாய்க்கு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் தேவைப்படும். நான் எப்போவுமே பாதி நல்லெண்ணெய் தான் பேனில் ஊற்றி வதக்குவேன். மீதி நல்லெண்ணெயை சூடு பண்ணி நம்ம வெசலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கும்போது அதில் சூடு பண்ணி ஆட் பண்ணிவிடுவேன். ஏன்னா வெசலில் நம்ம மொத்தமாக வதக்கும் போது நிறைய எண்ணெய் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஃபுல்லாக நம்மளால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, வேஸ்ட் ஆகிடும். அதனால் நம்ம வந்து பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் கால் கப் எண்ணெயை சூடு பண்ணி காய் மேலே எண்ணெய் மிதக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போவுமே ஊறுகாயில் காய் மேலே எண்ணெய் மிதக்கணும். அப்போ தான் ஊறுகாய் ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அது வீடியோவில் போட மறந்துட்டேன். அவ்வளோதாங்க, சுவையான சூப்பரான எலுமிச்சங்காய் ஊறுகாய் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.